ஹாய் காய்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to my channel. இது வந்து மண்டே vlog தான். என்னோடய மார்னிங் ரொட்டீன் எப்படி போச்சுன்னு தான் ஷேர் பண்ணியிருக்கேன். சண்டே நைட்டு நல்லா பிரியாணிலாம் செஞ்சு சாப்பிட்டுட்டு டயர்டாக நல்லா தூங்கியாச்சு. காலையில் எழுந்திரிச்சு பார்க்கும்போது என்னோடய கிச்சன் இப்படி தான் இருந்தது. கொஞ்சம் சோம்பேறித்தனமாக இருந்தாலும் க்ளீன் பண்ணியே ஆகணுன்ட்டு ஒரு சைடு சத்துமாவு கஞ்சி வச்சு விட்டுட்டேன். இன்றைக்கி டீ எதுவும் இல்லை, சத்துமாவு கஞ்சி தான். அப்படியே குடிச்சிட்டு கிச்சன்லாம் க்ளீன் பண்ண ஸ்டார்ட் பண்ணியாச்சு. அப்பாவும் வீட்டில் இருந்தாங்களா, சரி இப்படியே கிச்சனை வச்சுருந்தா நமக்கு கொஞ்சம் திட்டு கிடைக்கும்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே அப்படியே க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இந்த டேபிளில் வந்து ஒன்று ஒன்றா கைக்கு வாட்டமாக நல்லா இருக்கவும் அங்கனே எல்லாத்தையும் வச்சிடுறது. அதை ஒரு டைம் க்ளீன் பண்ணிட்டு கிடப்பேன். இன்றைக்கி என்ன சமைக்கிறதுன்னு யோசிக்கவே வேணாம். ஏன்னா இனியாப்பா வீட்டில் இருக்கார், கருவாடும் நிறையா இருக்குது. அதனால் காலையிலேயே கருவாடு குழம்பு தான் வைக்க போகிறேன். நெத்திலி கருவாடு வாங்கினதுலேருந்து யூஸ் பண்ணாமல் இருந்தேன்னா அதை எடுத்து தான் இன்றைக்கி குழம்பு வைக்கலாமேன்னு எல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். வீடியோ எடிட்டிங்கில் எதுனா குறை எதுனா மிஸ்டேக் இருந்துச்சுன்னா உங்கள் வீட்டு பிள்ளையா நினச்சி மன்னிச்சிக்கோங்க. ஏன்னா நான் கற்றுக்கிட்டு இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன் எடிட்டிங் பண்ணுறதுக்கெல்லாம். அதனால கொஞ்சம் அப்படி இப்படின்னு தான் இருக்கும். சீக்கிரமாக எல்லாமே கற்றுக்கிறேன். கொஞ்சம் நல்லா வீடியோ போடுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். புதுசாக ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு தடுமாற்றம் இருக்கும், கொஞ்சம் அங்கங்கே குளறுபடியெல்லாம் இருக்கும். எல்லாத்தையுமே உங்கள் வீட்டு பிள்ளையாக மன்னிச்சு எனக்கு உங்கள் லவ் அண்ட் சப்போர்ட்டை கொடுங்க. எனக்கு உண்மையிலே பெரிய விஷயந்தான் இந்த 3000 சப்ஸ்கிரைபர் இருக்கிறது. யூடியூப் வந்து எனக்கு ரொம்ப நாள் ஆசை, ரொம்ப நாள் இது பண்ணணும்னு ஃபஸ்ட்டு ஒரு சேனல் ஸ்டார்ட் பண்ணிவிட்டு அப்படியே பாதியிலே விட்டுட்டேன். ஏன்னா அப்போ எனக்கு எடிட்டிங்லாம் தெரியாது. எல்லாத்தையும் நல்லா கற்றுக்கிட்டு மறுபடியும் ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை அப்படியே ஸ்டார்ட் பண்ணிட்டேன். மட்டும் மேடம் எல்லாம் கற்றுக்கிட்டு வந்திருக்காங்கன்னு நீங்கள் நினைக்கிறது எனக்கு புரியுது. இப்போயுமே தெரியல தான், கொஞ்சம் பிஸியாக இருக்கேன். குழந்தையும் பார்த்துட்டு வீடியோ எடுத்து அப்படி எடிட் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கா, அதனால கற்றுக்கிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகுது. சரி, அதை இதையும் சொல்லி போர் அடிக்க விரும்பல, நம்ம விலாகுக்குள்ளேயே போயிடலாம். ஊருக்கு போகிறதுக்கு முன்னாடி இந்த பாக்ஸில் இருந்த மளிகை ஜாமான் எல்லாத்தையும் போட்டு அடைச்சி எடுத்து வச்சுட்டு போயிருக்கேன். நான் மிளகா பொடியவே கொஞ்சம் நேரம் தேடிட்டு தான் இருந்தேன். அதுக்கப்புறமா ஞாபகம் வந்து திறந்து பார்த்தா உளுந்து பருப்பு எல்லாம் அதுக்குள்ளே தான் இருக்குது. எப்பயாவது தேடுறப்ப தான் இந்த மாதிரி எப்பயோ வச்ச பொருட்கள்லாம் கிடைக்கும். சரி, செலவு மிச்சம்னு எடுத்து வச்சுட்டு கருவாடெல்லாம் அப்படியே க்ளீன் பண்ணுறதுக்காக எடுத்துட்டேன். நெத்திலி கருவாடு ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக சூப்பராக இருந்துச்சு. அக்கா தான் எனக்கு வாங்கி கொடுத்துருந்தாங்க ஊர்லேருந்து. சூப்பராக இருந்துச்சு ஃப்ரெஷ்ஷாக. இப்போ தான் புதுசாக ஓப்பன் பண்ணி செஞ்சேன்னா நல்லா இருந்தது. கஷ்டப்பட்டு கவரை பிரிச்சிட்ருக்கேன், ஆனால் சைட்லேயே ஒரு ஓட்டை இருக்குது, அதை பார்க்கல. என்ன நெத்திலி கருவாடில் கொஞ்சம் க்ளீன் பண்ணுறது கஷ்டமாக இருக்கும். அதுக்கு வாலெல்லாம் எடுக்கணும், தலையை எடுக்கணும் அப்படின்னு. நெத்திலி கருவாட்டில் வந்து கொஞ்சம் மண்ணாகவும் இருக்கும். அதை வந்து சரி பண்ணுறதுக்கு லைட்டாக வெது வெதுப்பான தண்ணியை வச்சு கருவாடை அதில் க்ளீன் பண்ணி போட்டு ஒரு 2 நிமிஷம் விட்டு எடுத்தோன்னா மண்ணெல்லாம் எடுத்துரும். ஒரு 2-3 டைம் நல்லா கழுவிட்டு தான் அதுக்கப்புறமா குழம்புல போடணும். இல்லைன்னா சாப்பிடும்போது ஒரு மாதிரி நெரு நெருன்னே இருக்கிற மாதிரி இருக்கும், மண் இருக்கும். அது அந்த குடலையுமே நல்லா க்ளீன் பண்ணிடணும். கொஞ்சம் கஷ்டப்பட்டு கருவாடெல்லாம் க்ளீன் பண்ணி குழம்புல போட்டாச்சு. குழம்புமே அப்படியே ரெடி ஆகிட்டு இருக்கட்டும்னு சொல்லிட்டு கொஞ்சம் பாத்திரம் கிடந்ததா அதை எல்லாத்தையும் தேய்ச்சி எடுத்துகிட்டு இருந்தேன். முன்னாடியெல்லாம் பாத்திரமே சேராது. அது மாதிரி பாத்திரம் தேய்க்கிறதுக்கே எனக்கு அவ்வளோ பிடிக்கும், அதனால் தேய்ச்சிட்டே இருப்பேன். இப்போல்லாம் பாத்திரத்தை தேய்க்கிறதுக்கே கடுப்பாக இருக்குது, அப்படியே சேர்த்து வச்சிடுறது. வீட்டில் ஒரு ஆள் இருந்தால் தான் வேலையே நடக்கும். அதனால் டக்கு டக்குன்னு வேலையெல்லாம் முடிச்சிட்டேன் காலையிலேயே. தேய்க்கும் போதே குழம்போட ஸ்மெல் அப்படி சூப்பராக வந்துச்சு. கருவாட்டு குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு சைட் டிஷ்ஷாக வந்து அப்பளம் தான் வறுத்துக்கலான்னு சொல்லிட்டு அப்பளம் கொஞ்சம் இருந்தது, அதை எடுத்து வறுக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணியாச்சு. அப்பளம்லாம் எப்பயாவது ஒரு டைம் தான் வாங்குவேன். ஏன்னா வாங்கி வறுத்துட்டோன்னு வச்சுக்கோங்க நிறைய சாப்பிட்ருவேன். அதனால எப்பயாவது ஒரு டைம் தான் அப்பளம்லாம் சேர்த்துக்கிறது. காலையில் சாப்பிடும்போது ஒரு 11 மணிக்கிட்ட ஆயிடுச்சு. ஏன்னா நான் லேட்டாக தான் எழுந்திரிச்சு சமைக்க ஸ்டார்ட் பண்ணேன். எல்லாருமே சூப்பராக சாப்பிட்டாச்சு. கருவாட்டு குழம்புமே ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. நல்லா சாப்பிட்டு முடிச்சுட்டு
எனக்கு சப்போர்ட் பண்ணுற அத்தனை நல்ல உள்ளவங்களுக்கும் ரொம்ப நன்றி. முக்கியமாக நம்ம சப்ஸ்கிரைபர் ஃபேமிலிக்கு. வீடியோ பிடிச்சிருந்தா சின்னதாக ஒரு லைக் பண்ணிடுங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய்.